மிக்க வீரர்களே, அறிவுமிக்க வீரர்களே,
நிதானா நேரங்கள்.
Time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவர்கள் சார்பாக காரைக்குடி மரத்தமிழன் அவரது maran kaalai.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வெளிவிரட்டிற்கு பட்டம் பெற்ற kanduppatti nethikku neththi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் பொட்டு சூட்டி மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி மரத்தமிழன் அவரது maran kaalai.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு வலி புரட்டு மண்ணு மஞ்சு விரட்டிற்கு பெயர் பெற்ற மண்ணான kanduppatti nethikku neththi நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களே, அறிவு மிக்க வீரர்களே, 9 வீரர்களா, வெட்டுங்க
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, காலையா, ஒரு காலையா அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அல்லே தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட. வீரர்கள் கொஞ்சம் பெருமை விளையாடுங்க. நிதானா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவோ சமூக வலைதளமாக ஏற்பட்டு நேரு ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
PK media Prabhakaran கலைக்கூடம் அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும், அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உயர்த்தாக்கி வருகின்றோம்.
மேலும் இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு அளித்த காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு, நூற்றி துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு, தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு மற்றும் இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சியில் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு மற்ற ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தாராளமாய் பரிசுகளை வாரி வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் கோவில் 70ஆம் ஆண்டு பூச்சொரிதல் திருவிழாவினை முன்னிட்டு மற்றும் 13ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு தமிழக பாரம்பரிய விளையாட்டான இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு நினைவு கேடம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பனங்காடியா ராஜசேகர் அன்பு தம்பிகள் வீர அழகர் கோவில் திரு மானாமதுரை பி விஜயகோனார் வகைரா சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
நாட்டின் உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆசைப்பட்டு ரசிப்பது சொல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் vadamanjuvirattu என ஒரே நோக்கத்தோடு காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டு உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, பதத்தில் கிளை வைத்து, கண்ணில் வெறி வைத்து, ஒருவர் சூடேற்றி
சாமியை பதம் வைத்து, கிளையில் வலு வைத்து, அன்பில் பதம் வைத்து, ஐவர் துணை போற்றி, இருவர் கரம் பற்றி, கால்கள் தரையதிர, கண்கள் ஒளி சிதற, வெண்ணை தொடுவோர் மெய் கவர, ஆடுவோர் சிகப்புதிர சந்தன உடல் மணக்க வெற்றி பெறி செழிக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொடுங்கல pandi mahalakshmi சார்பாக காரைக்குடி மர தமிழன் அவரது maran kaalai.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் kanduppatti nethikku neththi நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்ன சீரியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? காலையின் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம்.
மாட்ட விட்டுருங்க.
ஓகே, அப்ப மாட்டடிக்க கூடாது. நடந்து முடிந்த சுற்று kanduppatti nethikku neththi இரு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.